சர்வ வல்லமையுள்ள தெய்வம், சர்வ வல்லமையுள்ள தெய்வம். எரிகின்ற அக்கினி சூளைக்கு நம்மை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஓ, பிதாவிடம் நமக்காய் பரிந்து பேசுகிறவர், பிதாவிடம் நமக்காய் பரிந்து பேசுகிற தெய்வம். ஓ ரபா சந்தர மலதர மலதர பஷபலதர மலதியந்தரபா. ஓ ஹல்லேலூயா. ஷபா பபா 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 ரமனதியந்தரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க மட்டும் இல்லைன்னா எங்கோ நான் சென்று இருப்பேன் ஆண்டவரே, எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பாப்பா. நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் என்னை ஆதரித்து வந்தீங்களே ஆண்டவரே, எனக்கு ஆறுதல் தந்தீங்களே, எனக்கு சுகத்தை தந்தீங்களே. எப்படி சொல்லுவேன் ஆண்டவரே, என்னென்ன சொல்லுவேன்? நீ செய்த நன்மைகளை ஆண்டவரே, ஒன்றா இரண்டா ஆண்டவரே, ஆயிரம் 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 நன்மைகள் ஆண்டவரே, என்னோட வாழ்வில் செய்த நன்மைகள் ஆண்டவரே. எத்தனையோ கேள்விகள், ஏதேதோ ஏக்கங்கள், சொல்லவும் முடியல, சொல்லி அழ யாரும் இல்லை ஆண்டவரே. எப்படிப்பா சொல்லுவேன் எல்லாவற்றையும்? எங்கள் சூழ்நிலை ஆண்டவரே, எங்கள் எல்லாவற்றையும் நீர் மாற்றினீங்களே ஆண்டவரே. மலை போல பிரச்சனை வந்தாலும், மலை போல துன்பங்கள் வந்தாலும், அதை பனி போல உருகிட செய்பவரே, பனி போல உருகிட செய்தீங்களே ஆண்டவரே. ஆண்டவரே, ஹல்லேலூயா. எல்லார் கண்களையும் மூடி, எல்லா கண்களையும் மூடி, நீங்க மட்டும் இல்லேன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லேன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தே போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லைன்னா நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே, ஆறுதல் தந்தீரே. நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே, ஆறுதல் தந்தீரே. எப்படி சொல்வேன், என்னென்ன சொல்வேன் நீர் செய்ததை? ஒன்று இரண்டு மூன்று என்று எண்ண முடியாதே. எப்படி சொல்வேன், என்னென்ன சொல்வேன் நீர் செய்ததை? ஒன்று இரண்டு மூன்று என்று எண்ண முடியாதே.
நீங்க மட்டும் இல்லேன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தே போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லைன்னா. எத்தனையோ கேள்விகள், ஏதேதோ ஏக்கங்கள், சொல்லவும் முடியல, சொல்லி அழ யாரும் இல்ல. எத்தனையோ கேள்விகள், ஏதேதோ ஏக்கங்கள், சொல்லவும் முடியல, சொல்லி அழ யாரும் இல்ல. எப்படி சொல்வேன் எல்லாவற்றையும் நீர் மாற்றினீர், நிம்மதி தந்து நித்தம் நடத்தி வாழ வைக்கின்றீர். எப்படி சொல்வேன் எல்லாவற்றையும் நீர் மாற்றினீர், நிம்மதி தந்து நித்தம் நடத்தி வாழ வைக்கின்றீர். நீங்க மட்டும் இல்லைன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தே போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லைன்னா. Praise the Lord, praise the Lord. இந்த ஆராதனை தேவன் மகிமைப்பட்ட கிருபைக்காக கரங்களை உற்சாகமாய் தட்டி நாம் தேவனை மகிமைப்படுத்துவோம். கரங்களை உற்சாகமாய் தட்டி மீதி பகுதி பரிசுத்த ஆவியானவர் இந்த பிரசன்னத்துக்குள்ளாய் இங்கே.